நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிவகங்கையில் கருப்பு பேட்ச் அணிந்த இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம். வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பேட்ச் அணிந்து பள்ளிவாசலில் தொழுகை நடத்திய ஆர்ப்பாட்டம். சிவகங்கை தலைமை பள்ளிவாசலான வாலாஜா நவாப் ஜும்ஆ பள்ளிவாசலில் வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு கருப்பு பேட்ச் அணிந்து தொழுகையை நிறைவு செய்து பள்ளிவாசலுக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் அமைப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இஸ்லாமியர்கள் கடுமையாக தங்களுடைய கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நாளான இன்று பள்ளிவாசலில் தொழுகைக்காக வந்த இஸ்லாமியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து தொழுகையை நிறைவு செய்து வாலாஜா நவாப் ஜும்ஆ பள்ளிவாசல் நிர்வாக தலைவர் காஜா முகமது மற்றும் பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது பிலால் அவர்கள் தலைமையில் பள்ளிவாசல் முன்பு சாலையில் நின்று வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக காலை பள்ளிவாசல் முழுவதும் தங்கள் கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டிருந்தது. பள்ளிவாசலில் கருப்பு கொடி கட்டியிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் நேரு பஜார் பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.